அல்லாஹ் சொல்றான், இவங்களோட முகமெல்லாம் கருத்துரும். சீஅத் வுஜூஹுல்லதீன கஃபரூ, கருத்ததோட சொல்லப்படும். வகீல ஹாதல்லதீ குன்தும் பிஹி தத்தஊன். இதுதான் நீங்க கேட்ட நாள். எப்ப வரும்னு கேட்டீங்களே கியாமத்து, எப்ப சொர்க்கம், எப்ப நரகம், இன்னைக்கு வந்து பாருங்க. நபியை சொல்லுங்க, குல் அராய்தும். அந்த நேரம் காபிர்கள் சொன்னாங்களாம், அல்லாஹ் முஸ்லீம்களை அழிச்சிரும். என்ன சொன்னாங்களா? முஸ்லீம்கள் அல்லாஹ் என்ன செஞ்சிடணும்? அழிச்சிடணும்ன்றதுக்கு அல்லாஹ் இறக்கினான். நபியை சொல்லுங்க, குல் அராய்தும், ரெண்டாயிரத்தி முடிஞ்சிடும். இன் அஹ்லகனி அல்லாஹு வமன் மஇய அவ் ரஹிமனா. சரி, எங்களை அழிச்சிட்டான் அல்ல எங்களை பாதுகாத்துட்டான், உங்களை யாரப்பா பாதுகாக்கிறது? ஃபமன் யுஜீருல் காஃபிரீன மின் அஸாபின் அலீம். உங்களை யாரு பாதுகாக்கிறது? உங்களை கல்லு பாதுகாக்குமா? உங்களோட சிலை பாதுகாக்குமா? யாரு பாதுகாக்கிற உங்களை? உங்களை பாதுகாக்க ஒருத்தரும் இல்லை, அழிவுதான் உங்களுக்கு. நபியை சொல்லுங்க. அடுத்தது, குல் ஹுவர் ரஹ்மானு ஆமன்னா பி. நபியை சொல்லுங்க, அவர் ரஹ்மான், நாங்க நம்புறோம். நம்புறோம் இல்லையா அல்லாஹ்வை? அல்லாஹ்ட நம்பிக்கை இல்லைன்னா ஒரு நேரம் இருக்க மாட்டேங்கிறீங்க கேட்டுட்டு. குல் ஹுவர் ரஹ்மானு ஆமன்னா பி வஅலைஹி தவக்கல்னா. வஅலைஹி தவக்கல்னா, நாங்க அல்லாஹ்வை நம்புறோம். ஃபஸதஅலமூன மன் ஹுவ ஃபீ ضلالின் முபீன். உங்களுக்கு விளங்கும் யாரு வழிகேட்டில் இருக்கிறாங்க, ஒரு நாளைக்கு உங்களுக்கு விளங்கும் என்று சொல்லிட்டு அல்லாஹ் கடைசி ஆயத், முக்கியமான ஆயத், சூரத்துல் முல்குட அல்லாஹ் கேட்கிறான், நபியை கேளுங்க, அவன் சொல்லுங்க, குல் அரஐதும் இன் அஸ்பஹ மாஉக்கும் கௌரா. இந்த தண்ணி உள்ளுக்கு போனா ஃபமன் யஅதீகும் பிமாஇம் மஈன், உங்களுக்கு மதுரமான தண்ணியை யாரப்பா தாரது? யாரும் தரையிலுமா தண்ணியை? அப்பதான் நாங்க என்ன பதில் சொல்லணும்? அல்லாஹ். என்ன சொல்லணும்? யார் தண்ணி தாரது? இந்த ஆயத்தை ஓதி காட்டணும். கொஞ்சம் பேர் சொன்னானுங்களாம், நாங்க மண்வெட்டியால கோடாலியால கொத்தி கொத்தி தண்ணி எடுப்போம். எல்லாத்துக்கும் எதிரி இருக்கான் தானே. அல்லாஹ் என்ன செய்தான்? கண்ணுல உள்ள தண்ணி எடுத்துட்டான். எதை எடுத்துட்டான்? கண்ணுல உள்ள தண்ணி எடுத்தா கண் என்ன செஞ்சிரும்? கண் குருடு.
உலகத்தில் எவ்வளவு பேர் ஏன் கண்ணுக்கு தண்ணி ஊத்துறாங்க தெரியுமா? கம்ப்யூட்டர் இந்த போன் பாவிச்சாங்கெல்லாம் கண்ணுக்கு தண்ணி ஊத்துறது இருக்குது உலகத்தில். இந்த கண்ணுடைய தண்ணி எல்லாம் எடுத்துட்டா உடனே அவ்வளவு பேரும் பொட்டை ஆயிட்டாங்க. ஆகவே சகோதரர்களே, இந்த 30 ஆயத்தை யார் ஒவ்வொரு இரவிலும் ஓதுவாரோ அல்லாஹ் பர்ஸகுடைய கபருடைய வேதனையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான். முயற்சி பண்ணுவோமா இன்ஷா அல்லாஹ்? இவ்வளவு தூரம் வந்தீங்க மாஷா அல்லாஹ், பிரயோஜனமாகிட்டு போங்கன்றது தான் இவ்வளவு தூரம். நீங்க என்றைக்கு அமலை தொடங்கினீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் மவுத்து வரைக்கும் நீங்க ஓதுவீங்க. நீங்க இதோட பெருமதியை விளங்கினா உங்களோட பிள்ளைகளை ஓத வைப்பீங்க. எங்களோட பிள்ளை கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்படையும். உங்களோட மனைவியை ஓத வைப்பீங்க. மக்ரிப் டு இஷா சேர்ந்திருந்து பிள்ளைகளோட நீயத்தை வைங்க இன்ஷா அல்லாஹ், ஹிம்மத் வைங்க. எந்த அமல்ல ஹிம்மத் வைப்பீங்களோ மவுத் வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் செய்யலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரஹ்மத்தையும் பரக்கத்தையும் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வாஃப அன்னா யா கரீம் யா ரஹீம் யா ரப்பி யா அல்லாஹ். اللهم صل على محمد وبارك على محمد يا ودود يا ذا العرش المجيد يا فعالا لما يريد أسألك بعزتك التي لا ترام. கிருபை ரஹ்மானே யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய தாயந்தையுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, மனைவி மக்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, உன்னுடைய குர்ஆனை கலாமை விளங்கி அமல் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக, குர்ஆனுடையவர்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. இந்த சூரத்துல் முல்கை உனக்காக ஓதினோம் யா அல்லாஹ், உனக்காக படித்தோம் யா அல்லாஹ், எங்களுடைய வருகையை கபூல் செய்வாயாக. இந்த குர்ஆனுடைய இந்த ஒரு சூறாவை படித்ததற்காக ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவாயாக. இதை ஏற்பாடு செய்த அனைவர்களுக்கும் ரஹ்மத் செய்வாயாக, பரக்கத் செய்வாயாக, சொத்து செல்வங்களில் பரக்கத் செய்வாயாக, பிள்ளைகளில் பரக்கத் செய்வாயாக, நோய்களுக்கு ஷிஃபாவை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், இந்த சூரத்துல் முல்கை இன்றிலிருந்து மவுத் வரை ஓதும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், துனியாவுடைய வாழ்க்கையில் நல்லதை தருவாயாக, பர்சகில் நல்லதை தருவாயாக, ஆகிரத்திலும் நல்லதை தருவாயாக. ரஹ்மானே, உன்னை நம்பி வாழ்கிறோம் யா அல்லாஹ். முஸ்லிம் சமூகத்தை பாதுகாப்பாயாக, முஸ்லிம் உம்மாவை பாதுகாப்பாயாக, உனது ரஹ்மத்தை இறக்குவாயாக, பரக்கத்தை இறக்குவாயாக. எங்களுடைய இஜ்திமாக்கள் ஒவ்வொரு மாதமும் சரியாக நடக்க தௌஃபீக் செய்வாயாக. இஹ்லாஸோடு இந்த இஜ்திமா நடைபெற தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், ஒவ்வொரு இஜ்திமாக்களுக்கும் இஹ்லாசுடன் செலவழிக்கக்கூடியவர்களை உருவாக்கி தருவாயாக.
இங்குள்ள அனைத்து முஸ்லீம்களையும் முஸ்லிம் அல்லாதவர்களையும் இணைத்து இந்த குர்ஆனை ஓதி காட்டும் பாக்கியத்தை தருவாயாக. உன்னுடைய கலாமை விளங்கப்படுத்தும் பாக்கியத்தை தருவாயாக. உன்னுடைய இலா கலிமத்தில்லாவை உயர்த்தும் பாக்கியத்தை தருவாயாக. யா அல்லாஹ், உனது நேசர்களுடைய கூட்டத்தில் சேர்த்தருள்வாயாக. நோயாளிகள் இருக்கிறோம் யா அல்லாஹ், ஷிஃபாவை நசீபாக்கி யா அல்லாஹ். எவ்வளோ தேவையுடையவர்கள் இருக்கிறோம் யா அல்லாஹ், அனைத்து தேவைகள் நிறைவேற்றி தாயா அல்லாஹ். யா அல்லாஹ், பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்கள் இருக்கிறார்கள் யா அல்லாஹ், பிள்ளை பாக்கியங்களை நசீபாக்குவாயாக. சரியான ஜோடிகளை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் யா அல்லாஹ், நல்ல சிறந்த சாலிஹான ஜோடிகளை தருவாயாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்க தௌஃபீக் செய்வாயாக. உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நம் அனைவர்களுக்கும் நசீபாக்குவாயாக. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم.